ஒரு அழகான காலை, பனி தூவிய மாதிரி குளிர், ஒரு பெரிய மரம், அதுல ஒரு ஊஞ்சல். அந்த ஊஞ்சலில யார் தெரியுமா? எல்லாருக்கும் பிடிச்ச சின்ன பிள்ளை விநாயகர். ஊஞ்சல் ஆடுது, விநாயகர் சிரிக்கிறார். ஆனா அந்த சிரிப்புக்கு பின்னால ஒரு பெரிய காமெடி ஆரம்பிக்க போகுது. விநாயகர், ஐயோ, இந்த ஊஞ்சல் ரொம்ப மெதுவா ஆடுதே, இது ஊஞ்சலா இல்ல தூங்குற நத்தை மாதிரியா? அப்போ பின்னால இருந்து, டே விநாயா, புடிச்சுக்கோ. அது யார்? சின்ன ஹனுமான். ஹனுமான், இன்னைக்கு நான் தள்ளினா இந்த ஊஞ்சல் ஆகாசத்துல போயிட்டோம். விநாயகர், டே மெதுவா தள்ளுட்டா, என் வயிறு முன்னாடியே பெரியது. ஹனுமான் ஒரே தள்ளு, ஊஞ்சல் ஆகுது. விநாயகர் காதுகள் பறக்குது. அம்மா, இந்த ஊஞ்சலுக்கு சீட் பெல்ட் இல்லையா? அந்த பக்கத்துல கையில புல்லாங்குழல், கண்ணுல குறும்பு, சின்ன கண்ணன். கண்ணன், இவன் ஊஞ்சல் ஆடுறத பார்த்தா நான் இசை வாசிக்காம இருக்க முடியுமா? புல்லாங்குழல் வாசிக்கிறார். ஆனா அந்த சத்தம் பி பி பி. விநாயகர், அட கண்ணா, இது இசையா இல்ல எலி ஓட்டுற சத்தமா? அப்போ திடீர்னு கீ கீ ஒரு சின்ன எலி குதிக்குது. எலி, ஏய், என்ன மறந்துட்டீங்களா? கே விநாயகர், நீ எப்ப வந்த? எலி, நீ ஊஞ்சலில ஏறிய நேரமே. ஹனுமான் மெதுவா ஊஞ்சலோட கயிற்றுக்கு இன்னொரு முடிச்சு போடுறான். கண்ணன், டேய், ஏன் இப்படி பண்றான்? ஹனுமான், காமெடிடா. அடுத்த தள்ளு, ஊஞ்சல் நின்னுடுது. விநாயகர், ஏய், நான் பறக்கலே, நிலத்துல ஏன் வந்த? எல்லாரும் சிரிப்பு. விநாயகர் சுற்றி பார்க்கிறார். ஏன் லட்டு எங்க? கண்ணன் மெதுவா திரும்புறான். வாயில லட்டு சாயம். விநாயகர், கண்ணா, உன் வாயில இருக்கிறது பானா இல்ல லட்டுவா? கண்ணன், இது புல்லாங்குழல் பவுடர். எல்லாரும் சிரிப்பு. விநாயகர், இன்னைக்கு நீ தப்பிக்க முடியாது. விநாயகர் ஓடுறார். கண்ணன் மெதுவா ஓடுறார். ஹனுமான் எதிர் திசையில ஓடுறான். எலி, நான் ரெஃப்ரி.
ஹனுமான் ஒரு பெரிய கல்ல தூக்குறான். பாருங்க, நான் பலசாலி. கல் கீழே விழுது. விநாயகர், ஐயோ, கல்லை விட உன் புத்தி தான் கனமா இருக்கு. கண்ணன் நடனமாடுறார், அழகா, ஸ்மூத்தா. விநாயகர் ஆடுறார், தடுமாறி, வயிறு முன்னாடி. ஹனுமான் காப்பி பண்ணுறான். அதுல இன்னும் காமெடி. எல்லாரும் தரையில படுத்துக்கிறாங்க. விநாயகர், இன்னைக்கு காமெடி ஓவர்டோஸ். எலி விநாயகர் வயிற்றுல தூங்குது. கண்ணன், இதுதான் பெஸ்ட் பில்லோ. சூரியன் அஸ்தமிக்குது. மூணு பேரும் அருகருகே உட்கார்ந்திருக்காங்க. விநாயகர், சிரிப்பில்லா நாள் நாள் இல்ல. ஹனுமான், நண்பர்கள் இருந்தா எல்லாமே காமெடி. அன்பும் சிரிப்பும் இருந்தா சொர்க்கம் இங்கேதான்.